வணக்கம். விவசாயத்தில் உற்பத்தியை கூட்டணுங்கிற நோக்கத்தில் அளவுக்கு அதிகமான ரசாயன உரம், பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தின விளைவு தாங்க இன்னைக்கு சூழல் மாறி ஒரு பக்கம் கடுமையான மழை, இன்னொரு பக்கம் கடும் வறட்சி அப்படின்னு பூமி பந்து நம்மளை சுழட்டி அடிக்குது. ரசாயன உரத்தை போட்டு பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தி உற்பத்தி செய்யக்கூடிய உணவு, தானியம், காய்கறிகள் இதையெல்லாம் சாப்பிட்றதால வாயில வராத பேர்லெல்லாம் இன்னைக்கு நோய் வந்து மக்களை வாட்டி வதைக்குது. அதனால இனி வரக்கூடிய காலங்களில் ரசாயன உரத்தை விட்டுட்டு இயற்கை பக்கம் திரும்பி நம்மளையும் இனி வரக்கூடிய சந்ததிகளையும் பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுக்கு நாம என்ன செய்யணும்னா, உழவர்களின் நண்பன் சொல்லக்கூடிய மண்புழுவை வச்சு உரமாக தயாரிக்கலாம். இது நல்ல தொழிலாகவும் இருக்குங்க. விவசாயிகளும் படித்து வேலை இல்லாத இளைஞர்களும் இதை தொழிலாக செய்யலாம். மண்புழு உர தயாரிப்பில் குழிமுறை, குவியல் முறை, சீம்பாலின் முறை அப்படின்னு மூணு முறையில் மண்புழு உரத்தை தயாரிக்கலாம். ரொம்பவும் குறைஞ்ச செலவில் மண்புழு உரம் தயாரிக்க சீம்பாலின்ங்கிற முறை ரொம்பவும் கை கொடுக்குங்க. இந்த முறையில் அதிகமான செலவு இல்லைங்க. இந்த பையில விவசாய கழிவுகளும் ஒரு அடுக்கு, அப்புறம் நல்லா மக்குன மாட்டுச்சாணம் ஒரு அடுக்கு அப்படின்னு கழிவுகளும் சாணமும் ஒவ்வொரு அடுக்காக போட்டு அதை நல்லா குளிர அளவுக்கு தண்ணியை தெளித்து விடணும். அது சூடு நல்லா குறைஞ்ச பிறகுதாங்க அதில் மண்புழுவை விடணும். மண்புழு தோல் மூலமாக தான் சுவாசிக்கும். அதனால் தண்ணியை அளவாக, குறிப்பாக பூவாளி வச்சு தான் தெளிக்கணும். சீம்பாலின் பையில மண்புழு உரம் தயாரிக்க சீம்பாலின் பையிலோட தண்ணி வெளியேறுற துளைகள் இருக்கும். அது கொஞ்சம் தாழ்வான பகுதியில் வச்சு நல்ல கனமான சவுக்கு குச்சி இல்லைன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய குச்சியை வச்சு அடித்து நிப்பாட்டிட்டு அந்த தொட்டி மாதிரி இருக்கிற பகுதியில் மக்குன சாணம், விவசாய கழிவுன்னு ஒவ்வொரு அடுக்காக போட்டுட்டு நல்லா தண்ணியை தெளித்த பிறகு ஒரு வாரம் கழிச்சு தாங்க மண்புழுவை விடணும். அதுக்கு மேலே எப்பவும் ஈரப்பதம் இருக்க சணல் சாக்கோ இல்லைன்னா வைக்கோலை மேலே லேசாக தெளித்து மூடி வைக்கணும். இப்படி பராமரிச்சோம்னா ஐம்பதுலேருந்து அறுபது நாளில் மண்புழு உரம் தயாராயிரும். மண்புழு வெளியிடக்கூடிய எச்சத்தை வச்சவும் மண்புழு உரம் தயாராயிருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் மண்புழுவின் முட்டைகளும் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களும் இந்த உரத்தில் இருக்கும். இதை நம்ம பயிர்களுக்கு போடுறப்ப பயிர்கள் நல்லா செழிப்பாக வளரும். நம்ம எதிர்பார்த்த மகசூலும் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.